ஒரு முறை போனால் திரும்ப வராது கடந்து போன நேரம். இது வெறும் வார்த்தை இல்லைங்க, நம்ம வாழ்க்கையே இந்த வார்த்தையில தான் இருக்கு. நேரத்தோட உண்மையான அருமையை நமக்கு சொல்லும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு சின்ன கிராமம். அங்க முத்துன்னு ஒரு இளைஞன் இருந்தான். அவன் அப்பாவுக்கு உதவியா விவசாயம் செஞ்சான். முத்து நல்ல திறமையான பையன். ஆனா அவன்கிட்ட ஒரே ஒரு கெட்ட பழக்கம், எல்லா விஷயத்திலும் சும்மா 2 நிமிஷம் தாமதம் செய்யறது. காலையில ஏர் உழ போகணும்னா 5 மணிக்கு கிளம்பணும். அவன் 5:05க்கு தான் கிளம்புவான். அம்மா ஏதாவது வேலை சொன்னா இந்த ஒரு நிமிஷம் உட்கார்ந்துட்டு போறேனேன்னு தாமதம் பண்ணுவான். அவனோட பெரியப்பா மகன் முருகன் ரொம்ப சுறுசுறுப்பான ஆள். டே முத்து, காலம் பொன் மாதிரிடா, ஒரு நிமிஷம் சும்மா இருந்தாலும் அது திரும்பி வராது, அதை வீணாக்காதேன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தான். ஆனா முத்து சிரிச்சுக்கிட்டு, அவசரம் என்ன மாமா, உலகம் எங்கேயும் ஓடி போகலையேன்னு சொல்லுவான். ஒரு வருஷம் நல்ல மழை பெஞ்சுது. கிராமத்து ஏரி நிரம்பி வழியுது. ஊர் பஞ்சாயத்து ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. ஏரிக்கரையில் இருக்கிற பனை மரத்து இலைகளை வெட்டி விற்பதற்கான ஏலம் நாளைக்கு சரியாக காலை 9 மணிக்கு பஞ்சாயத்து அலுவலகத்துல நடக்கும். ஏலத்தில் கலந்து கொள்ள 9 மணிக்கு முதல் நொடியில் யார் வந்து கையெழுத்து போடுறாங்களோ அவங்க பேர்ல ஏலத்தை அறிவிச்சிடுவோம். 9 மணிக்கு ஒரு வினாடி லேட் ஆனாலும் ஏலத்தில் சேர முடியாது. இந்த ஏலம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த இலையை வெட்டி வித்தா ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். மறுநாள் வந்தது. முத்து ராத்திரி தூங்கும்போது நினைச்சுக்கிட்டான், காலையில சீக்கிரம் போய் முதல் ஆளா கையெழுத்து போட்டு ஏலத்தை எடுக்கணும்னு. காலை மணி 8. முருகன் 8 மணிக்கு குளிச்சு சாப்பிட்டு பஞ்சாயத்து அலுவலகத்துக்கு போறதுக்கு தயாரானான். அவன் முத்து வீட்டுக்கு போய், டே முத்து வாடா, 8:30க்குள்ள நாம அங்க போகணும்னு கூப்பிட்டான். முத்து அப்பதான் முகம் கழுவிட்டு வந்தான். அடடே, இப்ப என்ன அவசரமாமா, இன்னும் 1 மணி நேரம் இருக்குல்ல, நான் ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்துட்டு வெத்தலை போட்டுட்டு வரேன், நீ போன்னு அலட்சியமா சொன்னான். முருகன் கோவமா, வேணாம்டா முத்து, உன் சோம்பேறித்தனம் உனக்கு நல்ல வாய்ப்பை கோட்டை விட வைக்கும், நான் போறேன்னு சொல்லிட்டு கோவமா நடந்து போனான். முத்து சும்மா ஒரு 5 நிமிஷம் வெத்தலை போட்டுக்கிட்டு நிதானமா கிளம்புனான். அவன் பஞ்சாயத்து அலுவலகத்தை நெருங்கும் போது தூரத்துல கடிகாரத்துல டங் டங்குன்னு 9 மணி அடிக்கும் சத்தம் கேட்டுச்சு. முத்து ஓடி போனான். அவன் சரியாக கதவருகே வந்தபோது பஞ்சாயத்து தலைவர் முருகன் கையெழுத்து போட்ட காகிதத்தை பார்த்து, சரியாக 9 மணிக்கு முருகன் வந்து விட்டான், ஏலம் இப்பவே ஆரம்பிக்கப்படும்னு சத்தமா சொன்னாரு. முத்து, தலைவரே நான் வந்துட்டேன், ஒரே ஒரு நிமிஷம் தான் லேட்டு, நானும் இந்த ஏலத்துல கலந்துக்கிறேன் பிளீஸ்னு கெஞ்சினான். தலைவர் உறுதியா, மன்னிக்கணும் முத்து, இது விதி, கிராம மக்கள் முன்னாடியே சொன்னோம், நீ வந்தது 9 மணி 1 வினாடி, முருகன் சரியாக 9 மணிக்கு வந்துட்டான், உன்னால ஏலத்துல சேர முடியாது, ஒரு முறை போனா அந்த வாய்ப்பு திரும்ப வராதுன்னு சொல்லிட்டாரு. முத்துக்கு கண்ணு கலங்கி போச்சு. முருகன் மிக குறைந்த விலைக்கு ஏலத்தை எடுத்து அதிக லாபம் சம்பாதிக்க போறான். முத்து தான் வீணடித்த அந்த சாதாரண 5 நிமிஷம், அதாவது வெத்தலை போட்டுக்கிட்டு சும்மா உட்கார்ந்திருந்த நேரம், தன் வாழ்க்கையில வரப்போற ஒரு பெரிய செல்வத்தை கோட்டை விட்டுட்டு உட்கார்ந்திருந்தான். அந்த ஒரு 5 நிமிஷம் முத்துவுக்கு கிட்டத்தட்ட 15,000 ரூபாய் லாபத்தை இழக்க வச்சது. அன்றிலிருந்து முத்து மாறினான். அவன் எந்த வேலையும் அப்புறம் பார்க்கலாம்னு தள்ளி போடவே இல்லை. நண்பர்களே, காலத்தின் அருமையை உணருங்கள். ஒரு சிறு தாமதம் நீங்கள் கனவு கண்ட ஒரு பெரிய வாய்ப்பை, செல்வத்தை அல்லது உறவை உங்களை விட்டு பறித்துவிடும். கடந்து போன ஒரு கணம் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் திரும்பி வராது. அதனால் எந்த வேலையும் தள்ளி போடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.